Hi friends, welcome to my channel. Enveeduthaan En Sandhosam. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் புளிச்சைக்கீரை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி புளிச்சைக்கீரை எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அதை எப்படி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோன்னு பாருங்கள். ஆமாம், ரொம்ப வளர விட்டுட்டோம். ஆக்சுவலாக வந்து எவ்வளோ தூரம் வளரணும் அப்படின்ற ஐடியாலே எங்களுக்கு கிடையாது. கீரை நல்லா வளருது வளருதுன்னு சொல்லிட்டு நாங்களும் நல்லா வளர்த்திட்டோம். ஆனால் செம்ம உயரமாக வளர்ந்துருச்சு. ரெண்டு ட்ரம்மில் போட்டிருந்தோம். லாஸ்ட் டைம் வந்து சின்ன ட்ரம்மில் போட்டிருந்தனால அவ்வளோ ஒன்றும் பெருசாக வளரவே இல்லை. இந்த வாட்டி கொஞ்சம் பெரிய ட்ரம்மில் போடவும் நல்லா உயரமாக ஹைட்டாக வளர்ந்துருச்சு. பூ வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் கீரை முத்தி தான் போச்சு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நாங்கள் சமைச்சிட்டோம். இது நிற்க வச்சு இந்த ஒரு ஒரு கீரையை பிடுங்கி நிற்க வச்சு பார்த்தா ஏன் ஹைட்டுக்கு இருக்குது அந்த கீரை. அவ்வளோ உயரம், சரியான உயரம், ஒரு ஆள் ஹைட்டுக்கு இருக்குது, என் தலை அளவுக்கு இருக்குது. பாருங்களேன், ஒரு ட்ரம்மில் உள்ள கீரை எல்லாத்தையும் பிடுங்கிட்டோம். அப்புறம் இது வந்து அடுத்த ட்ரம்மில் உள்ள கீரை. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. கீரையெல்லாம் நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. புளிச்ச கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. பெருசாக இதுக்கு ஒன்றும் தனியாக உரம்லாம் கொடுக்கல. எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி நார்மல் ஃபெர்டிலைசர் தான் போட்டோம். நல்லா ஹைட்டாக வளர்ந்துச்சு. ஆனால் இவ்வளோ தூரம் புளிச்சக்கீரை ஹைட்டாக வளருன்றது நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கீரையிலேயே இந்த கீரை தான் நல்லா ஹைட்டாக உயரமாக வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பாருங்களேன், தூக்கக்கூட முடியல அந்த அளவுக்கு. சும்மா நம்ம நார்மலாக கீரை பறிச்சோம்னா கையிலேயே வச்சு தான் கொண்டு போவோம், இல்லைன்னா ஒரு தட்டில் வச்சு எடுத்துகிட்டு போவேன். ஆனால் இந்த கீரை பார்த்திங்கன்னா தட்டிலலாம் வைக்கிற அளவுக்குலாம் இல்லை. பறித்து பறித்து கீழே போட்டு அப்புறம் மொத்தமாக தான் தூக்கிட்டு போனோம். அவ்வளோ பெருசாக வளர்ந்துருந்துச்சு. லைட்டாக குட்டி குட்டியாக முள் வேறு இருந்துச்சு, கையெல்லாம் கிழிச்சிக்கிற அளவுக்கு. ஆனால் நல்லா இருந்தது. ஃபஸ்ட் டைம் ஹார்வெஸ்டிங் புளிச்சக்கீரை. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்ரம்மில் போட்டு அது வந்து சரியாக வளரவே இல்லை. தெரியல, எங்களுக்கும் வளர்க்க தெரியல. அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரம்மில் போட்டோம். நல்லா வளர்ந்துருந்துச்சு. கீரையும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இது வந்து நல்லா தாராளமாக ஒரு ஃபேமிலிக்கு கீரை பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் கிள்ளி எடுத்தோம்னா நல்லா ஒரு ஃபேமிலிக்கு தாராளமாக போதுமான அளவுக்கு இருக்கும். தண்டு தான் பெருசு பெருசாக இருக்குது, ஆனால் தண்டு யூஸ் ஆகாது. மாடித்தோட்டத்து புளிச்சக்கீரை அறுவடை அருமை. ரொம்ப சந்தோஷமான புளிச்சக்கீரை அறுவடை.